திருவண்ணாமலையில பாஜக நிர்வாகியான திரு அஸ்வத்தாமன் அவர்கள் திமுகவிற்கு எதிராக ஒரு போராட்டம் ஒண்ணு பண்ணியிருக்காரு. அந்த போராட்டத்துல அவர் பேசின ஒரு சில விஷயங்கள் பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. அது குறித்து பார்க்க போறோம். அடுத்ததாக தமிழகத்துல ஒரு பக்கம் இந்த கள்ளசாராய மரணங்கள் குறித்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல சட்டப்பேரவையில இது குறித்து பெருசா எதுவுமே பேசாம எதிர்கட்சியில இருக்கிறவங்களை பார்த்து கேலி கிண்டல் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு அமைச்சரா இருந்துகிட்டு இது மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம நடந்துப்பீங்க, சொல்லுங்க, இது மாதிரியா நடந்துப்பீங்க? அது குறித்து பார்க்கலாம். அடுத்ததாக தமிழக காங்கிரஸ் உடைய மோசமான கருத்துக்களையும் அடுத்ததாக ஒரு சில முக்கியமான துணுக்கு செய்திகளும் பார்த்துட்டு இந்த வாட்டி நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்காக திமுகவிற்கு எதிராக மாநிலம் தழுவிய போராட்டத்தை தமிழக பாஜக பண்ணியிருந்தாங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் நைட்டு இந்த ஒரு விஷயத்த சொல்றாரு. காலையில மாநிலம் முழுவதும் தமிழகம் முழுவதும் பாஜக காரங்க போராட்டம் பண்ணியிருக்காங்க. முதல் முறையாக திமுகவை திக்குமுக்காட வச்சுட்டாங்க தமிழக பாஜக. திருவண்ணாமலையில தமிழக பாஜக நிர்வாகியான திரு அஸ்வத்தாமன் அவர்கள் போராட்டம் பண்ணியிருந்தாரு. அப்போ அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே பலரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. அவர் பேசின விஷயத்தை தயவு செய்து நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சப் கலெக்டர் அலுவலகம் முன்பு பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பாஜக மாவட்ட தலைவர் ஏழுமலை தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் அஸ்வதாமன் திமுக அரசை கண்டித்து பேசினார்.
இந்த திமுகவினுடைய பேயாட்சி, திமுகவினுடைய பிசாசு ஆட்சி, மக்கள் கள்ளச்சாராயத்தில் கொத்து கொத்தாக செத்து கொண்டிருக்கும் பொழுது அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதற்காக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து இன்று நாங்கள் கூடியிருக்கும் பொழுது எங்களை ஆர்ப்பாட்டம் கூட நடத்த விடாமல், எங்களை கூட விடாமல் வருகிற ஒவ்வொரு பாஜக தொண்டர்களையும் கைது செய்கிற கையாலாகாத இந்த தன்மையை, இந்த விஷயத்தை, இந்த நடவடிக்கையை கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் மீது நீங்க காட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு 55 உயிர் போயிருக்க. மரக்காணத்துல 24 பேர் இறந்த போது இந்த திமுகவுடைய ஆட்சி, திமுகவுடைய தமிழக காவல்துறை, திமுகவினுடைய இந்த தமிழக அரசு கைது செய்திருந்தது என்று சொல்லியிருந்தால் இப்ப இத்தனை உயிர் போயிருக்குமா? இத்தனை உயிர் போயிருக்குமா? இன்றைக்கு ஒரு விஷயம் இருங்க, கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்துல 55 பேர் இன்றைக்கு உயிரை இழந்திருக்கிறார்கள். 55 பெண்கள் தாலி எடுத்து நின்றுட்டு இருக்காங்க. இன்னும் பல பேர் ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த பகுதியுடைய எஸ்பியை மாத்துறீங்க, அந்த பகுதியுடைய கலெக்டரை மாத்துறீங்க, அந்த பகுதியுடைய கலெக்டரை மாத்துறீங்க. ஆனால் அந்த கள்ளச்சாராயத்திற்கு முழுதும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியினுடைய பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ஏவாவேல மாத்த வேண்டியதானே? அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவர் தான் அந்த பகுதியுடைய பொறுப்பு அமைச்சர். ஏவாவேல் என்ன பண்ணார்? அவர் மேல நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல? இங்க கள்ளச்சாராயத்துல 55 உயிர் போயிருக்கிறது என்று சொன்னார். அதற்கு காரணம் அந்த ஏவாவேல். அதை போல இருங்க சார், அதை போல அந்த பகுதியுடைய எம்எல்ஏ உதயசூரியன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? அந்த பகுதியுடைய எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? உங்களுக்கு ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி அந்த எஸ்பிக்கு தெரிஞ்சிருக்கு. ஏற்கனவே அங்க இருந்த எஸ்பி இங்க வந்து கள்ளச்சாராய மரணங்கள் நடக்கும் என்று எச்சரித்தார். அதற்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்காதனால அவர் விஆர்எஸ் வாங்கிட்டு போனார். இன்னைக்கு இருக்கிற எஸ்பி நீங்க டிரான்ஸ்பர் பண்றீங்க, கலெக்டர் டிரான்ஸ்பர் பண்றீங்க. ஆனா அந்த முழுமையாக அந்த சாவுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஏவ வேலுவையும் உதயசூரியனையும் வசந்தம் கார்த்திகேயனையும் நீங்க எதுவும் செய்யல. இன்றைக்கு போராடுகிற மக்களுக்காக பேசுகிற எங்களது குரலை நீங்கள் அடக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.
இதுல திரு அஸ்வத்தாமன் அவர்கள் பேசும்போதே நீங்க பாருங்க, அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் பாத்தீங்கன்னா அந்த மைக்கை வாங்குறாங்க. அவர் முழுசாவே பேச விட மாட்டேன்றாங்க. பாதியிலே வந்து பாத்தீங்கன்னா நிறுத்துங்க நிறுத்துங்க போதும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. பாஜகவினர், அங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் சொல்றாங்க இன்னும் 2 நிமிஷம் சார், இன்னும் 2 நிமிஷம் சார் சொல்றாங்க. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையானது கேட்கவே இல்லை. அந்த மைக்கை வாங்குறதுல அவங்க குறியா இருக்காங்க. அதாவது நார்மலா போராட்டம் தான், ஜனநாயக ரீதியில ஒரு போராட்டம் ஒண்ணு பண்றாங்க. போராட்டம் கூட கிடையாது, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஜனநாயக ரீதியில ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதுக்கு கூட பாத்தீங்கன்னா பாஜகவிற்கு அவங்க அனுமதி வழங்கல. சாதாரண ஆர்ப்பாட்டம் தான் பண்றாங்க. அதுக்கே பாத்தீங்கன்னா திமுக அரசு அலோ பண்ண மாட்டேங்குது. ஏன் அவங்க இப்படி பண்றாங்கன்னு தெரியல. இதே திமுக தான் எதிர்கட்சியா இருக்கும்பொழுது அவ்வளவு போராட்டங்கள், அவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதிமுகவை சரியா ஆட்சி பண்றதுக்கே அவங்க விடல. எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் சொல்லிட்டு அவ்வளவு விஷயங்கள் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் அந்த கொரோனா ஊசில கூட அவங்க அவ்வளவு பாலிடிக்ஸ் பண்ணாங்க. பாருங்க, இது மாதிரியான ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. இதற்கு எதிராக இங்க பாஜக காரங்க ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணாங்கன்னா அலோ பண்ண மாட்டேன்றாங்க. இது மாதிரி பேசிட்டு இருக்கும் பொழுதே மைக்க வாங்குறாங்க. இல்ல அஸ்வத்தாமன் அவர்கள் சொன்னார் இல்லையா, அதுல ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். திமுகவின் ஆட்சி பேயாட்சி, திமுகவின் ஆட்சி பிசாசாட்சி. பாஜக காரங்களை கைது பண்றதுல காட்டுற இந்த அக்கறைய நீங்க அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சினா பாத்தீங்களா, அவன் மேல காட்டு இருந்தீங்கன்னா இத்தனை உயிர்கள் போயிருக்காது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் அஸ்வத்தாமன் அவர்கள் சொல்றாரு. அண்ட் ஆல்சோ அந்த பகுதியுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஏவா வேலு அவர்கள் மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக நிர்வாகியான உதயசூரியன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அங்க எம்எல்ஏவா இருக்கக்கூடிய வசந்த கார்த்திகேயன் மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படிங்கிற லாஜிக்கான கேள்விகளை அஸ்வத்தாமன் அவர்கள் கேட்டிருக்காரு. இதே மாதிரி திமுக நிர்வாகிகள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறது ஏன் அப்படிங்கிற கேள்வியும் திரு அஸ்வத்தாமன் அவர்கள் கேட்கிறாரு. இதுக்கான லாஜிக்கான பதில திமுக காரங்க சொல்லுவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக சட்டப்பேரவையில் நடந்த என்னால ஏத்துக்கவே முடியாத ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போறோம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க.
சதாசிவம் பேரு வச்சிட்டு பெருமாளுக்கு பேருந்து கேட்கிறீங்க. மேட்டூரில் இருந்து திருப்பதிக்கு பேருந்து சேவையை மீண்டும் தொடங்க கோரிக்கை விடுத்த எம்எல்ஏ சதாசிவம், அமைச்சர் சிவசங்கர் பதிலால் சட்டப்பேரவையில் சிரிப்பலை. சார், எதிர்கட்சிக்காரங்க ஒரு கோரிக்கையை வச்சாங்கன்னா அது என்ன கோரிக்கை, அது நிறைவேற்ற முடியுமா முடியாதா, முடியும்னா எப்போ அந்த கோரிக்கையை நிறைவேற்ற முடியும், அந்த கோரிக்கையை நிறைவேற்ற முடியாதுன்னா ஏன் நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும். அதை விட்டுட்டு இதை மாதிரியா ஒரு அமைச்சர் பேசுவாரு? நீங்களே சொல்லுங்க, இதை மாதிரியா ஒரு அமைச்சர் பேசுவாரு?
அவருடைய மாவட்ட தலைநகர் சேலத்திலிருந்து திருப்பதிக்கு நிறைய பேருந்துகள் இயங்குகின்றன. அருள்கிட்ட கேட்டால் அந்த டயத்தெல்லாம் கொடுத்துருவாரு, அங்கே போயிடலாம். இன்னொன்று, இவர் சதாசிவன், இவர் பெருமாளுக்கு பேருந்து கேட்கிறார். சூழ்நிலைக்கு ஏற்ப மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் சொல்றது போல அவருக்கு வெவ்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டிய பேருந்துகள் கேட்பார் என்று சொல்கிறார். எனவே ஆய்வு செய்யப்பட்டு துறை ரீதியாக தக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.
ஆல்ரெடி உங்களுடைய துறை மீது தான் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. தமிழகம் முழுவதும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. தமிழக அரசு பேருந்துகளுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தனியார் பேருந்தினுடைய கட்டணங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. கவர்மெண்ட் பஸ்ஸோட கண்டிஷன் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. அதனால நம்ம பிரைவேட் பஸ்லயே போலாம் சொல்லிட்டு அவங்க சொல்ற அந்த கட்டணத்தை கொடுத்து அந்த பஸ்ல டிராவல் பண்ணா ஏசி பஸ்ன்னு போட்டிருக்காங்க, ஆனா ஏசி ஒர்க் ஆகல. இதுக்கு நான் கவர்மெண்ட் பஸ்லயே போயிருப்பேனே, இது என்ன பிரைவேட் பஸ்ஸா, கவர்மெண்ட் பஸ் மாதிரி இருக்கே சொல்லிட்டு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. அது மட்டுமா, கவர்மெண்ட் பஸ் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது அந்த பஸ்ஸோட டயரு கண்டு ஓடுது. ஒரு பக்கம் பஸ் போகுது, ஒரு பக்கம் டயர் ஓடுது. இந்த படத்துல காமெடி சீன் எல்லாம் காட்டுவாங்க பாருங்க, அத மாதிரி லிட்ரலி அதே மாதிரியான சம்பவம் ரியல் லைஃப்ல நடக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பஸ்ஸுடைய மேற்கூரையானது பறக்குது, கண்டக்டர் சீட்டோட பறந்து போய் கீழே விழுறாரு. இது மாதிரியான விஷயங்கள்ல போக்கஸ் பண்ணி இந்த கம்ப்ளைண்ட்ஸை சரி பண்ணி மக்கள் கிட்ட இந்த கவர்மெண்ட் பஸ் மேல ஒரு பயம் இருக்கு இல்லையா, அந்த பயத்தை போக்காம சட்டப்பேரவையில இது மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களே சார். இதெல்லாம் பாக்குற மக்கள் உங்களையும் திமுகவையும் என்னன்னு நினைப்பாங்க? அடுத்ததாக இதை கொஞ்சம் பாருங்க. கூட்டணி தர்மம், கூட்டணி தர்மம் இருக்க வேண்டியதுதான், ஆனால் உண்மையை பேசாமல் இருக்கக்கூடாது. காங்கிரஸ் 25 வருடங்களுக்கு குத்தகை கொடுத்து விட்டது, அவர்களால் தன்னிச்சையாக பேச முடியாது. காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி, அது கள்ளச்சாராய விவகாரம் பற்றி கொஞ்சம் நேர்மையாக பேசியிருந்தால் அவர்கள் மீது மரியாதை வந்திருக்கும் அப்படிங்கிற காங்கிரஸை போட்டு பொளந்திருக்காரு எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதுக்கு பதில் சொல்ற பேர் வழி சொல்லி தமிழக காங்கிரஸ் உடைய தலைவரான திரு செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்றதை பாருங்க. திமுகவுடன் 250 ஆண்டு ஒப்பந்தம் போட்டாலும் தவறில்லை. திமுகவுடன் 250 ஆண்டுகளுக்கு காங்கிரஸ் ஒப்பந்தம் போட்டாலும் தவறில்லை. திமுகவுடன் காங்கிரஸ் 25 ஆண்டுகள் ஒப்பந்தம் போட்டுள்ளதாக இபிஎஸ் கூறியதற்கு தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பதில். அதாவது 25 வருஷத்துக்கு காங்கிரஸை திமுக கிட்ட குத்தகைக்கு கொடுத்துருச்சு அப்படின்ற மாதிரி எடப்பாடி சொல்லியிருந்தார் இல்லையா, அதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காரு பாருங்க. இதே செல்வ பெருந்தகை அவர்கள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம இன்னமும் எத்தனை நாளைக்கு கூட்டணியிலேயே இருக்க போறோம், திமுக கூட நாம இன்னும் எத்தனை நாளைக்கு கூட்டணியிலேயே இருக்க போறோம், நாம தமிழகத்தை ஆட்சி பண்ண வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி புரட்சிகரமாலாம் பேசியிருந்தாரு. அதெல்லாம் பார்க்கும்போது நானும் பயங்கரமா ஷாக் ஆயிட்டேன். நான்லாம் சிலுத்து போய் சில்லறையெல்லாம் விட்டு எறிஞ்சேன். ஆனா பாருங்க, இப்ப மறுபடியும் விசிக தலைவர் திருமாவளவன் மாதிரியே பேசியிருக்காரு. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அப்போ அதை மாதிரியான ஒரு கருத்து பேசியிருந்தார் இல்லையா, புரட்சிகரமான ஒரு கருத்து பேசியிருந்தார் இல்லையா, அந்த நேரத்திலேயே காங்கிரஸ் உடைய முன்னாள் தலைவர்கள், முக்கியமான மூத்த தலைவர்கள் அவங்க எல்லாருமே திமுகவிற்கு சப்போர்ட் பண்ற மாதிரிதான் பயங்கரமா முட்டு கொடுத்து பேசியிருந்தாங்க. திமுக மட்டும் இல்லைன்னா நம்மளால ஜெயிச்சிருக்கே முடியாது, நாமெல்லாம் வின் பண்ணதுக்கு காரணமே திமுக தான் அப்படிங்கிற மாதிரி ஒரே போடா போட்டிருந்தாங்க. அதாவது ராகுல் காந்தியாலேயோ காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர்களாலேயோ எல்லாம் வின் பண்ணலையாம், திமுகவால தான் நம்ம வின் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்களே சொல்றாங்க. ஒரு படி மேல போயிட்டு திரு பீட்டர் அல்போன்ஸ் இருக்கார் இல்லையா, அவரு நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் ஆகிறதுல தப்பே கிடையாது, அவர் பிரதமர் ஆகலாமே, அதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு. ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர் இது மாதிரியா பேசுவாரு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ஹஜ்ஜுக்கு சென்ற இந்தியர்கள் மரணம். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஹஜ் புனித யாத்திரைக்கு சென்ற இந்தியர்களில் 80 பேர் மரணம். மெக்காவில் பகல் நேர வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸை தாண்டியதால் 900க்கும் மேற்பட்டோர் இறந்தனர். அதில் 600 பேர் எகிப்தியர்கள், 80 பேர் இந்தியர்கள். ஹஜ் பயணம் போயிருக்காங்க இல்லையா, ஹஜ் புனித பயணத்திற்கு அங்க பாத்தீங்கன்னா இத மாதிரி வெப்பநிலை அதிகமானதுனால கிட்டத்தட்ட 900 பேர் இறந்திருக்காங்க. அதுல 80 பேர் இந்தியர்களா இருக்காங்க. 80 இந்தியர்கள் இறந்து போயிருக்காங்க. இதுவே ஹிந்துக்கள் புனித யாத்திரை போயிருக்கும் பொழுது அங்க இத மாதிரி ஹிந்துக்கள் இறந்து போயிருந்தாங்கன்னா இங்க இருக்கக்கூடியவர்கள் என்னென்னலாம் பேசியிருப்பாங்க, உங்களுடைய கடவுளுக்கு பவரே கிடையாதா, இத மாதிரிதான் இந்த பக்தர்களை இறந்து போக விடுவாரா, உங்க கடவுளுக்கு பவரே கிடையாது, அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னத்தையோ சொல்லியிருப்பாங்க. அவங்களால முடிஞ்ச அளவு ஹிந்துக்கள் மீதும் ஹிந்து மதத்தின் மீதும் வன்மத்தை கொட்டி தீர்த்திருப்பாங்க. ஆனா ஹஜ் புனித யாத்திரைக்கு போயிருக்காங்க இல்லையா, அவங்களா இறந்துருக்காங்க. அது குறித்து யாரும் இது வரைக்கும் இத மாதிரியான ஒரு மத துவேஷ கருத்துக்களை யாரும் சொல்லவே இல்லை, யாரும் சொல்லவே இல்லை. ஹிந்துக்கள்னா இழிச்சவாயனுங்க, ஹிந்துக்கள்னா மட்டும் வச்சு செய்வீங்க. ஆனா இத மாதிரி ஒரு சம்பவம் அங்க நடந்திருக்கு, அது குறித்து எவனாச்சும் பேசுறானா? இல்ல, ஒருத்தனும் பேசவே இல்லை. சபரிமலையில ஆக்சிடென்ட் ஆகும்போது அவ்வளவு விஷயங்கள் பேசுறாங்க, திருப்பதியில ஆக்சிடென்ட் ஆகும்போது அவ்வளவு விஷயங்கள் பேசுறாங்க. ஏன் இப்போ ஜம்மு காஷ்மீர்ல ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா, அப்பவும் கேவலமான அரசியல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இது குறித்து இப்போ வரைக்கும் எவனுமே வாயை திறந்து பேசவே இல்லை. அடுத்ததாக இதை பாருங்க. 25 ஆண்டுகளாக கள்ள சாராயம் விற்பனை செய்து வருகிறேன், ஒரு சொட்டு சாராயம் கூட குடித்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த கண்ணுக்குட்டி, இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல கைது செய்யப்பட்ட இந்த கண்ணுக்குட்டி பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கு. இந்த கண்ணுக்குட்டி வீட்டுலதான் இந்த சாட்டை துரைமுருகன் போயிட்டு இந்த வீடியோ எல்லாம் எடுத்துட்டு வந்தான். அவன் வீட்டு செவுத்துல வீட்டுக்குள்ளன்னு பாத்தீங்கன்னா இந்த திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் குறித்த போட்டோஸ் எல்லாம் நிறைய இருந்தது. இந்த கண்ணுக்குட்டி பாருங்க என்ன சொல்லியிருக்கு.
25 ஆண்டு காலமாக கள்ளச்சாராயம் விற்பனை செய்து வருகிறேன். இது வரைக்கும் ஒரு சொட்டு சாராயம் கூட நான் குடிச்சதே கிடையாது அப்படி மாதிரி இந்த கண்ணுக்குட்டி அவர்கள் சொல்றாரு. சூப்பருங்க, உண்மையாலே சூப்பரு. ஏன்னா எந்த ஒரு வேலை பார்க்கும்போது டிசிப்ளின் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டிசிப்ளினை நீங்க 100% ஃபாலோ பண்ணிருக்கீங்க. அதுக்காகவே நான் உங்களை பாராட்டுறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கள்ளச்சாராயத்தை 25 வருஷமா இவர் வித்துனுங்கிறாராம். ஆனா இது வரைக்கும் ஒரு முறை கூட கள்ளச்சாராயத்தை அவர் குடிச்சதே கிடையாதான். சூப்பர்ல. இத மாதிரி ஆட்கள்லாம் பாக்குறதே அபூர்வங்க. இப்ப நாம இந்த தேவேந்திரன் பழனிசாமி அப்படிங்கிற ஒரு ஊப்பி நெறியாளர் இருக்கார் இல்லையா, அவருடைய ட்விட்டர் பதிவை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இது 28 மார்ச் 2020, 2020ல இந்த ட்வீட்டை இது போட்டிருக்கு. இன்னைக்கு தேதிக்கு உலக வல்லரசு கியூபா தான். அதாவது இன்னைக்கு தேதிக்கு உலக வல்லரசு கியூபா தான் அப்படிங்கிற மாதிரி இந்த தேவேந்திரன் பழனிசாமி 2020ல போட்டு வச்சுக்கிறாரு. இதுக்கான காரணம் என்னன்னா, அப்போ கொரோனா காலகட்டம் இல்லையா, அந்த நேரத்துல கியூபால தான் ஏகப்பட்ட மருத்துவர்கள் செவிலியர்கள்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருந்தது. நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்குதான் நம்முடைய தேவேந்திரன் பழனிசாமி அவர்கள் இப்படி முரட்டுத்தனமான ஒரு முட்டை குத்து வச்சிருந்தாரு. உங்க வீட்டு முட்டு இல்ல, எங்க வீட்டு முட்டு இல்ல, இது வேற லெவல் முட்டு. 2020லயே நம்முடைய தேவேந்திரன் பழனிசாமி அவர்கள் இப்படி ஒரு முட்டை ஒண்ணு குத்து வச்சிருந்தாரு. இப்போ நம்முடைய தேவேந்திரன் பழனிசாமி என்ன ட்வீட் போட்டிருக்காருன்றதை பாருங்க. அறிக்கை எப்படி எழுத வேண்டும் என்று சில கட்சிகளும் நடிகர்களும் அரசியல் ஆசை கொண்டோரும் சூர்யாவிடமிருந்து அல்லது சூர்யாக்கு அறிக்கை எழுதுபவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய லில்லிப்புட்டு சூர்யா இந்த கள்ளச்சாராய விவகாரத்திற்காக ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தார் இல்லையா, பட்டும் படாம நம்முடைய அண்ணாமலை சொல்லுவாரு, பார்த்து பக்குவமா பல்லு படாமட்டு அப்படி ஒரு அறிக்கையை சூர்யா வெளியிட்டு இருந்தாரு. இந்த அறிக்கையை பார்த்துட்டு கத்துக்கணுமா இந்த அரசியல்வாதிகள், நடிகர்களா இருந்துட்டு அரசியலுக்குள்ள வர நினைக்கிறவங்க, அப்புறம் வேற யாரு நடிகர்கள், இவங்க எல்லாருமே ஒரு அறிக்கையை எப்படி தயார் பண்ணணும், எப்படி எழுதணும் அப்படிங்கிறத சூர்யாவை பார்த்தோ இல்லைன்னா சூர்யாவுக்கு இந்த ஒரு அறிக்கையை தயார் பண்ணி கொடுத்தாங்க இல்லையா, அவங்களை பார்த்தோ நீங்க கத்துக்கணும் அப்படின்ட்டு இந்த ஊபி நெறியாளரான தேவேந்திரன் பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல ஃபயர் வேற. உண்மையாலேங்க இவனை மாதிரி கேடுகெட்ட கேவலமான கீழ்த்தரமான ஒரு ஊப்பி நெறியாளரை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இவன் தான், இவன் மட்டும்தான். இவனை மாதிரியே நீங்க வேற யாராச்சும் தயார் பண்ண நினைச்சாலும் அதுல மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் வந்துடும். அந்த அளவு இவன் பாத்தீங்கன்னா இருக்கிறான். உண்மையிலே இவனை மாதிரிலாம் வேற யாராலும் முட்டு கொடுக்கவே முடியாது, யாராலும் இது மாதிரிலாம் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த அளவு ஊறி போன ஊப்பியா இருக்கான் இவன். கடைசியாக இதை பாருங்க. இந்த திருடர்கள் வேண்டாம் ரஞ்சித், பிளாஸ்டிக்கை கூட ஒழிக்க முடியாதவர்களால் கள்ளச்சாராயத்தை எப்படி ஒழிக்க முடியும்? கேட்டார் பாருங்க கேள்வியை. வீதிக்கு வீதி மதுக்கடை உள்ளதே, அதுவும் விஷம்தான். மதுக்கடையை குறைப்பேன் என்று பொய் சொல்கிறார்கள். இங்குள்ள ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் எம்பிக்கும் இத்தனை சொத்துக்கள் எப்படி வந்தன? இந்த அரசியலை அப்புறப்படுத்த வேண்டும், இந்த திருடர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நடிகர் ரஞ்சித் சொல்லியிருக்காரு. இந்த அரசியலை அப்புறப்படுத்த வேண்டும், இந்த திருடர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது சுத்தி வளைச்செல்லாம் கிடையாது, டைரக்டா திமுகவே போட்டு தாக்குறாரு நடிகர் ரஞ்சித் அவர்கள். உண்மையிலே இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இது மாதிரிலாம் பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அபூர்வம். இத மாதிரி இவர் பேசியிருக்காரு. நாளை பின்ன பாருங்க, இவருக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது சுத்தமா இருக்காது, சுத்தமா இருக்காது, யாரும் கொடுக்கவே மாட்டாங்க.
அதுக்கான காரணங்கள் உங்களுக்கே இப்ப தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி இங்க ஏகப்பட்ட பேர் இது மாதிரிதான் முடங்கி கிடக்குறாங்க. நிறைய நடிகர்கள் நடிகைகள் ஓப்பனா அவங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியாம இருக்கிறதுக்கான காரணமே இதுதான். ஏதாச்சும் ஒரு கருத்தை நம்ம சொன்னோம்னா நமக்கு வாய்ப்புகள் வராது, நமக்கு பட வாய்ப்புகளோ இல்லைன்னா சீரியல் வாய்ப்புகளோ வராது அப்படிங்கிறதுனாலதான் இந்த நடிகர்கள் நடிகைகள்லாம் அமைதியா இருக்காங்க. ஆனாலும் அதெல்லாம் மீறியும் இவர் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்காருன்னா உண்மையாலேயே அந்த தைரியத்தை நம்ம பாராட்டியே ஆகணும். ஸோ அதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.